2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் வசனத்தை படிங்க, எப்படி சொல்லுது பாருங்க.
நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம்.
நான் கண்ணில் பார்த்து அதுக்கேற்ற விதமா நடக்கிறது இல்லையா? நான் பார்க்கிற சில சம்பவங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே சம்பவித்த சில சம்பவங்கள், ஒருவேளை குறைவு இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், சில போராட்டமான சூழ்நிலை இருக்கலாம். இப்போ அதெல்லாம் பார்த்த உடனே இந்த உலக ஜனமே அதுக்கேற்ற பிரகாரம் எதை பார்த்தாங்களோ அதுக்கேற்ற விதமா அதுக்கு ஒத்த விதமா வாழுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி நடக்கிறாங்க. ஆனா விசுவாசிகள் யார்? நம்ம அதை பார்த்து, பிரச்சனையை பார்த்து, வியாதியை பார்த்து வியாதிஸ்த மாதிரி நான் நடக்கிறது இல்லை. குறைவுகள் வரும்பொழுது ஐயோ என்ன மாதிரி ஒரு தரித்திரமான ஆள் யாருமே இல்லைன்னு சொல்லி அதை பார்த்த உடனே அதுக்கேற்ற விதமா நான் வாழறது இல்லை. நான் பார்த்ததுனால அதுக்கு ஒத்த விதத்துல வாழாம தரிசித்து நடவாமல் நான் விசுவாசித்து நடக்கிறேன். தேவன் என்னை குறித்து என்ன சொன்னாரோ அதுதான் உண்மை என்று நினைத்து விசுவாசித்து அது அந்த வார்த்தைக்கு ஏற்ப நான் வாழ்க்கையை நடத்த ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கு அநேக பேர் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை நினைத்து அதுக்கேற்ற ஒத்த விதத்திலே யோசித்து யோசித்து அவர்கள் சமாதானத்தை இழந்தார்கள். சிலர் தற்கொலையும் செய்து கொண்டார்கள். சிலர் மனநிலையை பாதிக்கப்பட்டார்கள். இருக்கிற கொஞ்ச பலத்தையும் இழந்து போனார்கள். காரணம் என்னவென்றால் அவர்கள் பார்த்த காரியத்துக்கு ஏற்ற விதத்திலே அவர்கள் வாழ்க்கையை நடத்துகிறார்கள். ஆனால் விசுவாசியே, நாம் யார்? இந்த உலகத்தில் இருந்தாலும் நாம் உலகத்தான் அல்ல. இந்த காண்கிற காட்சிக்கேற்ற பிரகாரம் என் வாழ்க்கையை நடத்தாமல் நான் காரியத்தை மாற்றி யோசிக்கிறேன். சொன்னவர் ஒருவர் இருக்கிறார். அவர் சொன்னார், என் பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். என்னால் செய்ய முடியாது என்ற காரியம் வரும்பொழுது என்னை பலப்படுத்துகிறவர் இருக்கிறபடினாலே நான் விசுவாசிக்கிறேன். அந்த பலத்தாலே எனக்கு செய்ய பலன் உண்டு. வியாதி வந்தாலும் அதற்கு ஏற்ற விதத்தில் வாழாமல் அதுக்கு ஒத்த விதத்தில் நடக்காமல் விசுவாசிக்கிறேன். இந்த வியாதியின் பலன் அழிந்து போனதே, ஆகவே நான் விசுவாசித்திருக்கிறேன். சொன்னவர் உண்மை உள்ளவர். அந்த காயத்தால் நான் சுகமானேன் என்ற விசுவாசத்திலே நான் நடக்கிறேன். பலவீனமாய் இருக்கும் போதே நான் பலவானாய் இருக்கிறேன். அடைக்கப்பட்ட வழிகள் இருந்தாலும் எனக்கு தெரியும் ஒரு விசுவாசம் இருக்கிறது, அதுக்கு ஒத்த விதத்திலே நான் வாழுகிறேன். அந்த வெண்கல கதவு உடைக்கப்படும், இரும்பு தாழ்பாள்கள் முறிக்கப்படும். ஓ, கர்த்தர் நன்மையை செய்வார் என்ற விசுவாசத்திலே நாம் நடக்கிறோம். ஆக வேதம் சொல்லுகிறது, கண்ணில் பார்த்து ஐம்புலன் உணர்வுக்கேற்ப என் சரீரத்தில் ஏற்படும் உணர்ச்சி, கண்களால் பார்க்கும் காட்சி, காதினால் கேட்கும் செய்தி, என் சரீரத்திலே என் நாவிலே உணர்கிற அந்த சுவை, அந்த அறிவுக்கேற்ற பிரகாரம் அதுக்கு ஒத்த விதத்தை நாம் வாழ்கிறதல்ல. வியாதி வரும்போது பாருங்க, உப்பு தெரியறதில்ல, காரம் தெரியறதில்ல, புளிப்பு தெரியறது, நாக்கு செத்து போச்சு. சொல்றாங்க பாருங்க, நாக்கே செத்து போச்சு. உடனே அவங்களுக்கு தெரியுது நான் வியாதிஸ்தேன். உடனே அதுக்கேற்ற மாதிரி அவங்க நடக்கிறாங்க. அந்த காரியங்களை என்னை உணர்த்தும் பொழுது நான் உடனே ஒரு அடி மேலே தூக்கி பார்க்கிறேன். தரிசித்து நடக்காம இதை பார்த்து ஐயோ எனக்கு வியாதி வந்துருச்சுன்னு சொல்லி அதுக்கேற்ற விதத்தில் பயப்படாம, முதல்ல நான் பயப்படாம நான் இருதயத்தில் விசுவாசிக்கிறேன். பயப்படாம இருதயத்தில் விசுவாசிக்கிறேன். பயப்படாம இருதயத்தில் என்ன விசுவாசிக்கிறேன்? சொல்லி இருக்கிறாரே, சொல்லி இருக்கிறாரே, அந்த காயத்தால் சுகமானேன்னு சொல்லி. அப்போ நான் பார்த்து அதுக்கேற்றபடி நடக்காம விசுவாசித்து அதற்கேற்றபடி நடக்கிறவர்கள் விசுவாச மார்க்கத்தார்கள். எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்க, நம்பிக்கை இல்லாம இல்லை. என்றைக்காவது ஒரு நாள் நன்மைகள் நடக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஒரு வியாபாரம் தொடங்குறான்னா ஒரு நம்பிக்கையில தொடங்குறார். குடும்பத்தை நடத்துறாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒரு நம்பிக்கையோட தான் வாழ்க்கையை தொடங்குறாங்க. எந்த ஒரு காரியமும் நம்பிக்கை இல்லாம நம்ம செய்யறதில்ல. நம்புறோம், நம்புறோம். ஆனா எதை நம்புறோமோ அதை பெற்றுக்கொள்வோமா? அதுல ஏதாவது உறுதி இருக்கா அப்படின்னு கேட்டா, இல்ல நான் ட்ரை பண்றேன், எதிர்பார்க்கிறேன், வந்தா சரி, வரலன்னா பரவாயில்ல, நான் திரும்ப முயற்சி எடுக்கிறேன்றாங்க. சரி கவனிங்க. அப்ப அது எதை காட்டுதுன்னா, இந்த நம்பிக்கைக்கு ஒரு உறுதி இல்லைங்க. ஏன் உறுதி இல்லைன்னா, இன்னும் நம்ம கண்ணில் நான் எதை நம்புறேனோ அதை நான் பார்க்கல. அதை பார்க்காதனால அதை குறித்த நிச்சயம் எனக்கு இல்லை. அப்ப இந்த நம்பிக்கைக்கு ஒரு உறுதி தேவைப்படுது, அந்த நம்பிக்கைக்கு ஒரு நிச்சயம் தேவைப்படுது. அப்ப இந்த விசுவாசம் என்றால் நம்பிக்கொண்டிருக்கிற காரியத்துக்கு ஒரு உறுதியும், கண்ணிலேயே நான் பார்க்காம போனா கூட அதை குறித்து ஒரு நிச்சயம் கொடுக்குது. அந்த விசுவாசம் அப்படின்னா என்னன்னா, அது தேவனுடைய வார்த்தைங்க. அப்ப அந்த வார்த்தையை ஒரு மனுஷன் கேட்கும்போது அந்த வார்த்தை என்ன பண்ணுதுன்னா அவருக்கு விசுவாசத்தை கொடுக்குதான். ரோமர் 10:17 சொல்லுது, விசுவாசம் கேள்வியினாலும் அல்லது விசுவாசம் காதுல கேட்கிறதுனால விசுவாசம் வருது. தேவனுடைய வார்த்தையை காதினால் கேட்பதினால் விசுவாசம் வருது. எல்லாம் சொல்லுங்க, தேவனுடைய வார்த்தையை காதினாலே கேட்பதினாலே விசுவாசம் வருது. திரும்ப நீங்க சொல்லுங்க.